ஒரு சிறிய கிராமத்தில் Arun என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவனிடம் செருப்பு இல்லை, புதிய உடை இல்லை. ஆனாலும் ஒரு பெரிய கனவு இருந்தது. 5 கிலோமீட்டர் தூரம் பள்ளி. கஷ்டப்பட்டாலும் ஒரு நாளும் தவறவில்லை. இரவு வந்தால் வீடு முழுவதும் இருட்டு. அம்மாவுக்காக சூரிய விளக்கு செய்ய வேண்டும் என்று அவன் தீர்மானித்தான். முதல் முயற்சி தோல்வி. இரண்டாவது வேலை செய்யவில்லை. மூன்றாவது முறையிலும் தோல்வி. மறுநாள் காலை போட்டி நாளே வந்துவிட்டது. அவனை கேலி செய்தாலும் Arun மனம் தளரவில்லை. அவன் கற்றான், படித்தான். நிறுத்தாதே என்ற சொல்லை மனதில் வைத்துக் கொண்டான். குழந்தா, உனக்கு கற்றுக்கொள்ள விருப்பமா?
ஆம் அண்ணா. நான் என் அம்மாவுக்கு உதவ வேண்டும்.
அந்த ஊக்கம் அவனுக்கு இன்னும் தீ மூட்டியது. பள்ளி வகுப்பறையில் தலைமை ஆசிரியர் அறிவிக்கிறார், அடுத்த வாரம் ராமநாதன் சார், விஞ்ஞானி, வருகிறார். அவர் இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கு பரிசு தரப்போகிறார். இந்த செய்தி எல்லா மாணவர்களையும் உற்சாகப்படுத்தியது. மீனா, அவனது தோழி, மெதுவாக வந்து,
மீண்டும் முயற்சி செய் Arun. இது உன் வாய்ப்பு.
அந்த வார்த்தை அவனுக்கு துணிவு தந்தது. இரவில் Arun குப்பை பாகங்களிலிருந்து புதிய சோலர் லேம்ப் உருவாக்குகிறான். பல மணி நேரம் அது எரிகிறது. அவன் முகத்தில் நம்பிக்கையின் ஒளி தெரிகிறது. இம்முறை அது வெற்றிகரமாக வேலை செய்தது. பள்ளி போட்டி நாள். மாணவர்கள் தங்கள் மாடல்ஸ் காட்டுகிறார்கள். Arun நடுங்கிக் கொண்டே விளக்கை காட்டுகிறான். அறை முழுவதும் ஒளிர்கிறது. அறை வெளிச்சத்தில் மூழ்கியது. எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்தனர்.
தம்பி, இந்த பாகங்கள் உனக்கு எங்கிருந்து கிடைத்தது? குப்பையிலிருந்து சார்.
அந்த எளிய பதில் அவரை வியக்க வைத்தது. அருணின் சூரிய விளக்கு கிராம வீடுகளை ஒளிரச் செய்தது. குழந்தைகள் படித்தனர். தாய்மார்கள் சிரித்தனர். வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்தால்தான் நாமே வெற்றியாளர். நான் கைவிட மாட்டேன் என்பதே வெற்றியின் ரகசியம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் கதைகள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.